பாருங்க, தீபாவளிக்கு இதுதான் ஆர்டர் போட்டிருக்கேன். ட்ரெஸ்ஸுன்னு பார்க்குறீங்களா? ட்ரெஸ்லாம் கிடையாது, இது வந்து பெட்ஷீட்டு. ஏன்னா இந்த பெட்ஷீட்டு எத்தனை நாளைக்கு தான் போடுறது? ஸோ அதனால் வந்து தீபாவளிக்கு நம்ம ட்ரெஸ் எடுக்கிறோமோ இல்லையோ, சரி பெட்ஷீட்டாச்சும் ஆர்டர் போடலான்னு சொல்லிட்டு போட்டேன். என்ன கலர்? ஏன்னா வந்து ஐயோ இது வேறு யாரோ ஒருத்தர் ஃபோன் பண்ணிட்டே இருக்காங்க. ஆ அதனால் வந்து போட்டேன். இது கிழிக்கிறதுக்குள்ளேயே ஒரு மாதிரி ஆகிடும் பழகுதா, ஐயோ. அதனால் போட்டேன். ஆனால் நம்ம ஆர்டர் பண்ணால் பாருங்கள், கலரு வந்து ஆர்டர் பண்ணும் போது வேறு மாதிரி இருக்குது, வந்தால் வேறு கலராக இருக்குது. அச்சோ, என்ன இப்படி இருக்குதே கலரு பாருங்க. ஆனால் போடும் போது நல்லா பளிச்சுன்னு இருந்துச்சு பெட்ஷீட்டு, பெட்டு பெட்ஷீட்டு. இப்போ பாருங்க டல்லாக இருக்குது. ஃப்ரீ சைஸ், ஆமாம் கரெக்டாக இருக்கும் ஃப்ரீ சைஸ். ஒரு தலைகாணி வரையா, ரெண்டு தலைகாணி வரை கொடுத்துருக்காங்க. ம் இதுதான் வாங்கியாச்சு. இதான் தீபாவளிக்கு ட்ரெஸ் எடுத்தனோ இல்லையா, ஆனால் பெட்டுக்கு புது பெட்ஷீட் வாங்கியாச்சு. அது கலர் வந்து இந்த கலரில் இருந்துச்சு நான் ஆர்டர் போடும் போது. வந்தப்போ பார்த்தீங்களா இந்த கலரில் இருக்குது. ஆனால் நம்ம நான் எப்பவுமே மீஷோவில் வந்து நம்ம போட்டால் ஒரு கலர் இருக்குது, நேரில் வந்தால் வேறு மாதிரி இருக்குது. அதை திருப்பி எனக்கு ரிட்டர்ன் பண்ணவும் தெரியாது, எப்படி பண்ணுறதுன்னு தெரியல. ஸோ சொல்லுவாங்க நிறைய பேர் வந்து ரிட்டர்ன் பண்ணிக்கலான்னு சொல்லுவாங்க, ஆனால் எனக்கு அது பண்ண தெரியாது. ஸோ பரவாயில்ல, பெட்ஷீட் தானே, என்ன எது வந்தாங்க ஓகே. அக்கா இந்த ட்ரெஸ் எதுவும் தீபாவளிக்கு ட்ரெஸ் எதுவும் ஆர்டர் போடுறதுக்கு காசு இல்லைங்க. என்ன என்ன பண்ணுறது பாருங்க. இருந்த பேஸ் லைட்லாம் போயிடுச்சு. எங்கே போயிடுச்சு? கடைக்கு போயிடுச்சு. இந்த கடைக்கு இப்போ வேறு நகையை வேறு ஒரு லட்சம் ஏறி போச்சு, எங்கேருந்து எடுக்கிறது? ம் இது வேறு ஜன்னல் டொக்கோ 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 அடிச்சுக்கிட்டே இருந்தது. சரி ஓகே பாய்.